Puducherry நாட்டின் சிறிய மாநிலங்களில் ஒன்றான Puducherry தேர்தல் நேரங்களில் மக்கள் மனநிலையால் ஆட்சியே மாறக்கூடிய தனித்துவம் கொண்டதாகும். தற்போது மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் அரசியல்வாதியாக அல்லாமல் சமூக சேவகராக தன்னை நிலைநிறுத்தி வரும் CharlesMartin Puducherry மக்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு புதிய முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறார். கடந்த மாதம் நடைபெற்ற வணிகர்கள் உரிமை மாநாட்டில் கலந்து கொண்ட அவர், மாநில இளைஞர்கள் வெளியூர் செல்ல விடாமல் புதுச்சேரியிலேயே வேலை வாய்ப்புகளை உருவாக்க புதிய தொழிற்சாலைகளை அமைக்கும் தீர்மானத்தை அறிவித்தார். இதன் தொடர்ச்சியாக தற்போது கடல்சார் சமூகத்திற்காகவும் பல செயல் திட்டங்களை முன்வைத்து வருகின்றார். சமீபத்தில் காரைக்காலில் இருந்து கோடியக்கரை கடற்கரையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 17 இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இதில் 12 பேர் காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களது குடும்பங்களை நேரில் சந்தித்த CharlesMartin மளிகை பொருட்களையும் 10,000 ரூபாய் நிதியுதவியையும் வழங்கி அவர்களை விடுவிக்க அனைத்து சட்ட தூதரக நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதாக உறுதியளித்தார். அத்துடன் ஜனவரி மாதம் இலங்கை கடற்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த செந்தமிழன் என்பவருக்கு 10,000 ரூபாய் நிதி உதவி வழங்கினார். மேலும் ரயில் விபத்தில் இரு கால்களையும் இழந்த பிரபு என்பவருக்கு இருசக்கர வாகனமும் வழங்கினார். செய்தியாளர்களை சந்தித்த போது CharlesMartin கூறியதாவது: மீனவர்களின் சிக்கலில் அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் போல புதுச்சேரியிலும் மீனவர்களுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும். கடலில் எல்லை பிரிப்பது சுலபம் அல்ல. இதற்காக நிரந்தர தீர்வு தேவை. இதற்கு பிரதமர் NarendraModi நிச்சயமாக தீர்வு காண்பார் என நம்புகிறேன். அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரங்களில் மட்டும் அல்லாது எப்போதும் மக்களுக்காக செயல்பட வேண்டும் என்றார். மேலும் புதுச்சேரியை உலக தரத்தில் உயர்த்தி பொருளாதார முன்னேற்றத்தையும் பெண்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் நோக்கில் பல தீர்மானங்களை முன்வைத்தார். குறிப்பாக பல்கலைக்கழக மாணவிகளின் பாலியல் புகார் விவகாரத்தில் விசாரணை குழுவை அமைக்க வேண்டும் என்றும், இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக முன்வந்து தங்கள் புகார்களை தெரிவிக்க முடியும் என்றும் வலியுறுத்தினார். பின்னர் காரைக்கால் தஸ்வரம் முதியோர் இல்லத்திற்கு சென்ற அவர் அவ்விடத்தில் வசிக்கும் முதியவர்களுக்கு தேவையான வசதிகளை விரைவில் வழங்குவதாக உறுதியளித்தார். மக்கள் நலனில் எப்போதும் அக்கறையுடன் செயல்படும் சமூக சேவகராக CharlesMartin தற்போது புதுச்சேரியில் ஒரு புதிய மாற்றத்தின் துவக்கத்தை குறிக்கிறார். மக்களும் அவருக்கான ஆதரவை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
காரைக்கால் மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. இது ஆல்ரெடி 15 பேரை சிறைப்பிடிச்சிருக்காங்க. அது போக இன்னும் ஒரு 20 பேர் மேல சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அவங்க குடும்பத்தை, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நாங்கள் போய் விசாரிக்கும் போது உண்மையாக அவங்க மன வேதனையிலையும் அவங்களுக்கு என்ன நடந்தது, இப்போ அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க கூட தெரியாம, அவங்களுக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தை கூட அவங்களுக்கு என்ன நிலைமையில இருக்காங்கிறது அவங்க ஃபேமிலிக்கு தெரியல. அவங்க குழந்தைங்கெல்லாம் அழுதுட்டு எப்போ அப்பா வருவாங்கங்கிற நிலைமையில இருக்காங்க. இந்த ஆம்பளைங்க போய் மீன் பிடிச்சாதான் அவங்க வாழ்வாதாரமே இன்னைக்கு நம்பி இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளோட கவர்மெண்ட் வந்து இதுக்கு இம்மீடியட்டா ஆக்ஷன் எடுத்து அவங்கள மீட்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே மாதிரி எங்களால முடிஞ்ச உதவியும் எங்களால முடிஞ்ச அண்ணன் முருகானந்தம் வந்து ஆஸ் அ லாயரா போய் அங்கே அவரால் முடிஞ்ச உதவியும் செஞ்சுட்டு இருக்காரு. அடுத்த ஹியரிங் வரும்போது எங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.